முனகி திக்கி திணறி வெறும் காலி நாற்காலிகளாக இருந்தன. அந்த மேடையில பேசின ஒருத்தர் யாரும் எழுந்து போயிடக்கூடாது, எழுந்து போயிட்டீங்கன்னா சாமி உங்க கண்ணை குத்தும், எழுந்து போயிட்டீங்கன்னா சாமி குத்தம் ஆயிடும், எல்லாரும் நிகழ்ச்சி முடிக்கிற வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு திரும்ப திரும்ப மதுரையில ஒரு குரல் ஒலித்து கொண்டே இருந்தது. முருக பக்தர் மாநாடுன்னு ஒண்ணு நடந்தது. ஆனா உண்மையான முருக பக்தர் மாநாடு என்னைக்கு தெரியுமா நடக்க போகுது? ஜூலை ஏழாம் தேதி திருச்செந்தூரில் நடக்க போகிறது. உண்மையான முருக பக்தர் மாநாடு. முன்னூத்தி நாற்பது நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடிய ஒரே இயக்கம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஒரே இயக்கம். அதுலயும் ஒவ்வொரு கூட்டத்திலையும் நாலு பேர் இல்ல ரெண்டு பேர்னு கூட வச்சுக்கோங்க. அப்ப அதை கூட்டி பெருக்கி பாருங்க. நான் கணக்குல கொஞ்சம் வீக்கு, அதனால நீங்களே பெருக்கி சொல்லுங்க பார்க்கலாம். சொல்ல வேண்டிய மேடை இது. மிக சமீபத்தை நாம எல்லாரும் பார்த்தோம். முக்கி முனகி திக்கி திணறி வெறும் காலி நாற்காலிகளாக இருந்தன. அந்த மேடையில பேசின ஒருத்தர் யாரும் எழுந்து போயிடக்கூடாது, எழுந்து போயிட்டீங்கன்னா சாமி உங்க கண்ணை குத்தும், எழுந்து போயிட்டீங்கன்னா சாமி குத்தம் ஆயிடும், எல்லாரும் நிகழ்ச்சி முடிக்கிற வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு திரும்ப திரும்ப மதுரையில ஒரு குரல் ஒலித்து கொண்டே இருந்தது. ஆனால் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டங்களில் மட்டும்தான் நிகழ்ச்சி முடிஞ்சாச்சுப்பா, எழுந்திருங்க, வீட்டுக்கு போங்கன்னு சொல்கின்ற வரைக்கும் அத்தனை பேரும் உட்கார்ந்து கேட்பது என்பது கருத்தியலை உள்வாங்கிக் கொள்வது. கருத்தியலை உள்வாங்கிக் கொண்டு வீராவேசமாக அதை செயல்படுத்தி காட்டுகின்ற அந்த வீரர்களை கொண்டிருப்பது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்னு யோசிச்சு பாருங்களேன், அண்ணன் அவர்கள் ஒவ்வொரு முறையும் ஒரு மேரத்தான் நிகழ்ச்சியை நடத்துவாங்க இல்ல? நம்முடைய அண்ணன் பி கே எஸ் அவர்கள் மேரத்தான் நிகழ்ச்சி, ஒரு நிகழ்ச்சி ரெண்டு நிகழ்ச்சி கிடையாது. இந்த செம்மொழி நாள் நிகழ்வு கூட இன்றைக்கு இருபத்தி ரெண்டாவது நிகழ்ச்சி, இருபத்தி ரெண்டாவது நிகழ்ச்சி. யோசிச்சு பாருங்க, அண்ணன் எப்போது எழுந்திருக்கிறார், எப்போது சாப்பிடுறாரு, எப்போ கட்சி வேலையை பார்க்கிறாரு, எப்போ நம்முடைய அரசியல் பணிகளை பார்க்கிறாரு, எப்போ அந்த துறைகள் சார்ந்த வேலையை பார்க்கிறாரு, எல்லா நேரமும் இருபத்தி நாலு மணி நேரமும் ஓடிக்கொண்டே இருந்து எல்லாவற்றிலும் ஜெயித்து நிற்கின்ற ஒரு அமைச்சர் யார் என்றால் நம்முடைய அண்ணன் தான். அந்த வகையில் இன்னொன்னையும் நம்ம கூடுதலா சேர்த்து யோசிச்சுக்கலாம். தமிழ்நாட்டுல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாலை வேளையும் ஒரு ஒரு கூட்டம் நடக்கிறது என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம் சார்ந்த கூட்டம் மட்டும்தான். வேற எந்த கட்சிக்கும் இப்படி கூட்டம் நடத்துவதற்கான வல்லமை அல்லது அந்த கூட்டத்தில் பேசக்கூடிய ஆளுமைகள், தலைவர்கள் யாருமே கிடையாது. அந்த வகையில் இன்னைக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நடந்துட்டு இருக்கு.
யோசிச்சு பாருங்க, பத்து நாள் நடந்ததுன்னா ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பது நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடிய ஒரே இயக்கம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஒரே இயக்கம். அதுலயும் ஒவ்வொரு கூட்டத்திலையும் நாலு பேர் இல்ல ரெண்டு பேர்னு கூட வச்சுக்கோங்க. அப்ப அதை கூட்டி பெருக்கி பாருங்க. நான் கணக்குல கொஞ்சம் வீக்கு, அதனால நீங்களே பெருக்கி சொல்லுங்க பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பது கூட்டங்கள்ல ரெண்டு ரெண்டு பேர் பேசினா கூட அந்த பொருள் சே அந்த பொருள் அல்லது அந்த பேசக்கூடிய தலைவரை பற்றிய சம்பவங்கள், கொள்கைகள், நம்முடைய முழக்கங்கள், பிரகடனங்கள் தீர்ந்து போகாத அளவுக்கு மிகச்சிறந்த சாதனையாளர்களை தலைவர்களாக கொண்டிருப்பது நம்முடைய கட்சி மட்டும்தான். கட்சின்னு நான் சொல்லவே மாட்டேன், நம்முடைய இயக்கம் மட்டும்தான் என்பதுதான் உண்மை. அப்படிப்பட்ட நிலையில் இன்றைக்கு நாம் அத்தனை பேரும் இங்கே வந்திருக்கிறோம். முருக பக்தர் மாநாடுன்னு ஒண்ணு நடந்தது. ஆனா உண்மையான முருக பக்தர் மாநாடு என்னைக்கு தெரியுமா நடக்க போகுது? ஜூலை ஏழாம் தேதி திருச்செந்தூரில் நடக்க போகிறது. உண்மையான முருக பக்தர் மாநாடு. நம்முடைய திருச்செந்தூர் கோயிலை புனருத்தாரணம் செய்து குடமுழுக்கு செய்து அங்கே உள்ள ஒன்பது கோபுரங்களையும் பழமை மாறாமல் புதுப்பித்து அந்த கோயிலுக்கு புத்துயிர் புத்துயிர் ஊட்டி இருக்கக்கூடிய நம்முடைய முதல்வரின் வழித்தோன்றலாக நம்முடைய அண்ணன் வாய்த்திருக்கிறார் என்றால் மூவாயிரம் கோயில்களுக்கு மேல் குடமுழுக்கு நடத்தி இருக்கக்கூடிய ஒரே இயக்கம் இந்தியாவிலேயே நம்முடைய இயக்கம் மட்டும்தான். அந்த மதுரையில் கூடியது எல்லாமே அரசியல் ஆண்டிகளின் கூட்டம். நாம் கூட்டி இருப்பதுதான் நிஜமான முருக பக்தர் ஒன்று சேரும் கொண்டாட்டம் என்பதை நாம் உலகுக்கு உரக்க சொல்ல வேண்டும். அதை தவிர அந்த திருச்செந்தூர் குடமுழுக்கில் முற்ற முழுக்க தமிழில் மந்திரங்கள் ஓதப்படும் என்று சொல்லும் போது தமிழுக்காகவே இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு இயக்கம் நம்முடைய இயக்கம் என்கின்ற பெருமையோடு நாம் இங்கே இருக்கிறோம். முத்தமிழறிஞர் கலைஞரை பற்றி கொஞ்சம் பேச வேண்டும். யோசிச்சு பாருங்க, நம்முடைய தலைவர், நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பதினாலு வயதில் இருந்து தன்னுடைய பொது வாழ்க்கை இயக்கத்தை ஆரம்பிக்கிறார். முதன் முதலாக அவர் செய்த பணினா மாணவ நேசன் என்கின்ற கையெழுத்து பத்திரிகையை துவங்கி இருக்கிறார் என்றால் யோசிச்சு பாருங்க. நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பதினாலு வயசு பசங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க? மிஞ்சி போனா உன்னோட பேர் என்னப்பா அப்படின்னு கேட்டா கூட முற்ற முழுக்க ஒரு வாக்கியத்தில் சொல்வதற்கு தடுமாறுகின்ற நிலையில் அந்த திருவாரூரில் பதினாலு வயதில் எந்த விதமான தூண்டுதலும் இல்லாமல் யாராவது வந்து அக்ஷதை போட்டு நீ இப்படி எல்லாம் நடந்து போ, உனக்கு நான் பாதை போட்டு தரேன்னு யாருமே சொல்லவில்லை தோழர்களே. தானாகவே சுயம்புவாக உருவாகிய ஒரு மாபெரும் சக்தி யார் என்றால் நம்முடைய தலைவர் கலைஞர் மட்டும்தான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
எத்தனை எத்தனை அரசியல் மேடைகள், கொள்கை முழக்கங்கள், பொதுக்கூட்டங்கள், அவர் மட்டும்தான் செங்கோல் ஏந்திய எழுதுகோல், எழுதுகோல் ஏந்திய செங்கோல் என்கின்ற அந்த நிலைக்கு சொந்தக்காரர் அவர் மட்டும்தான், நம்முடைய கலைஞர் மட்டும்தான். செம்மொழி என்கின்ற அந்தஸ்தை நம்முடைய தமிழுக்கு பெற்று தந்தவர் வேறு யாரும் அல்ல, நம்முடைய கலைஞர் மட்டும்தான். அவருடைய கவிதை வெண்பாவா, கலிப்பாவா, ஆசிரியப்பாவா, வஞ்சிப்பாவா என்று கேட்கலாம். அப்பப்பா இது எல்லாம் தப்பப்பா, கலைஞர் பா என்பதுதான் அவருடைய கவிதை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அது மாதிரி அவருடைய உரைநடை எப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. அது புனை கதையா, சிறுகதையா, நெடுங்கதையா, துணை உரைநடையா அல்லது கவிதையின் உரைநடையா என்றால் நெருப்பு உரைநடை நம்முடைய கலைஞருடைய எழுத்து. நெருப்பு உரைநடை, தென்றல் உரைநடை, காதல் உரைநடை, பாச உரைநடை, அடிமைத்தனத்தை உளிகொண்டு உடைக்கும் படை நம்முடைய கலைஞரின் எழுத்து என்பதை நாம் உணர்ந்திருக்கின்றோம். சரி, பாடல், இயல் இசை நாடகம் என்கின்ற வகையில் பாடல், நம்முடைய கலைஞரின் பாடல் எப்படிப்பட்டது என்றால் நாட்டுப்புற பாட்டு என்று சொல்லலாமா, கலைப்பாட்டு என்று சொல்லலாமா, தாலாட்டு பாட்டு என்று சொல்லலாமா, குழந்தை பாட்டு என்று சொல்லலாமா, தொழில் பாட்டு என்று சொல்லலாமா என்றால் நிப்பாட்டு என்று சொல்ல முடியாத அளவுக்கு மிகச் சிறப்பான உலக கவிஞராக விளங்கியவர் நம்முடைய கலைஞர் மட்டும்தான் என்பதை நாம் உணர்ந்திருக்க வேண்டும். அதை தாண்டி நம்முடைய தலைவர், நம்முடைய கலைஞர் முதல்வராக இருந்தபோது அவர் செங்கோல் ஏந்தினார், அவர் எழுதுகோலும் ஏந்தினார். ஆனால் பல படைப்பாளர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் தங்கள் கனவுகளை எழுத்தாக மட்டும்தான் செய்ய முடியும். ஆனால் அதை செய்து காட்டி சமூக புரட்சியை உருவாக்கிய ஒரே வல்லமை பெற்றவர் நம்முடைய கலைஞர் மட்டும்தான் என்பதற்கான சில சான்றுகளை நான் சொல்ல விரும்புகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு மெட்ரிகுலேஷன் பள்ளிகளிலும் தமிழை பாடமொழியாக்க வேண்டும் என்று ஒரு ஆணை பிறப்பிக்கப்பட்டது. ஆணையை பிறப்பித்தவர் நம்முடைய கலைஞர். ஒன்று முதல் பத்து வரை தமிழ் கட்டாய பாடம் என்று ஒரு ஆணை பிறப்பிக்கப்பட்டது. ஆணையை பிறப்பித்தவர் நம்முடைய கலைஞர்.